வணக்கம். பாகிஸ்தானுடன் தொடர்புடைய பல இராணுவ ரகசியங்கள் கசிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது பாகிஸ்தானின் இராணுவம் மிகவும் பலவீனமாக உள்ளது என்றும் இந்தியாவுடன் நான்கு நாட்களுக்கு மேல் தொடர்ச்சியாக போர் நடத்தும் திறன் பாகிஸ்தானிடம் இல்லை என்றும் தெளிவாக கூடிய அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரங்கள் வெளியாகியுள்ளன. இந்தியா சிந்து நதியின் நீரை திசை திருப்பும் எந்த நடவடிக்கையும் மேற்கொண்டால் இராணுவ தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறியிருந்தார். ஆனால் இப்படி வீம்பு பேசும் அளவுக்கு எந்தவித இராணுவ திறனும் பாகிஸ்தானிடம் இல்லை என்பதே இப்போது தெளிவாகிறது. இந்தியாவுடன் ஒரு பாரம்பரிய போரை நடத்தும் திறன் பாகிஸ்தானிடம் இல்லை. அதனால் அப்படி ஒரு போர் நடந்தாலும் அதிகபட்சமாக நான்கு நாட்கள் மட்டுமே பாகிஸ்தானால் தாக்குப்பிடிக்க முடியும். அதற்கு மேல் போரிட பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களும் பாகிஸ்தானிடம் இல்லை. அது பற்றி மிக விரிவாக பேசலாம். அதற்கு முன்பு பாகிஸ்தான் எதனால் அணு ஆயுதத்தை சொல்லி மிரட்டுகிறது என்று இப்போது தெரிகிறதா? அதன் முக்கிய காரணம் இந்தியா போன்ற ஒரு நாட்டை எதிர்கொள்ளும் திறன் பாகிஸ்தானுக்கு இல்லாததுதான். அதனால் தான் அணு ஆயுதம் பயன்படுத்துவோம் என்று அவர்கள் மிரட்டி பார்க்கிறார்கள். இந்தியாவிடமும் அணு ஆயுதம் உள்ளது. ஆனால் இந்தியா அப்படி ஒரு மிரட்டல் விடுக்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், இந்தியாவை பொறுத்தவரை இந்திய இராணுவத்திற்கும் இந்தியாவிற்கும் மிகுந்த நம்பிக்கை உள்ளது. நாம் சீனாவிடம் கூட நீங்கள் எதுவும் செய்தால் நாங்கள் அணு ஆயுதம் பயன்படுத்துவோம் என்று பயமுறுத்தியதில்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இந்தியா சீனாவுடனோ அல்லது பாகிஸ்தானுடனோ போர் ஏற்பட்டால் அதை எதிர்கொள்வதற்கு எப்போதும் தயாராகவே உள்ளது. அதாவது போருக்கு தயாராக இருக்கிறோம் என்றோ போர் செய்வது ஒரு மகிமை என்றோ நாம் சொல்லவில்லை. ஆனால் தேவைப்பட்டால் நமது இறையாண்மையையும் நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாப்பதற்காக போர் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதற்கும் தயாராக உள்ளது இந்தியா. பாகிஸ்தானின் நிலை அப்படியல்ல. அதிர்ச்சியூட்டும் பல புள்ளி விவரங்கள் இப்போது வெளியாகியுள்ளன. பாகிஸ்தானிடம் எட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. அந்த எட்டு நீர்மூழ்கி கப்பல்களில் ஆறு கப்பல்கள் இப்போது செயல்பாட்டில் இல்லையாம். தற்போது பாகிஸ்தானிடம் உள்ளவை பிரான்சிலிருந்து வாங்கப்பட்ட மிக பழமையான நீர்மூழ்கி கப்பல்களாகும். அதில் இரண்டு மட்டுமே இப்போது செயல்பாட்டில் உள்ளதாக அறிய முடிகிறது. பாகிஸ்தான் நான்கு அல்லது ஐந்து நீர்மூழ்கி கப்பல்களை சீனாவிடம் ஆர்டர் செய்துள்ளது. ஆனால் அவை கிடைப்பதற்கு இன்னும் நீண்ட நாட்கள் ஆகக்கூடும். பாகிஸ்தானிடம் எட்டு அல்லது ஒன்பது ஃப்ரிகேட் கப்பல்கள் உள்ளன என்று கூறப்படுகிறது. அதில் ஒன்று அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டது, மிகவும் பழமையானது. அது இப்போது செயல்பாட்டில் இல்லை என்று ரிப்போர்ட்டுகள் குறிப்பிடுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் தயாரிக்கப்பட்ட ஒரு ஃப்ரிகேட் கப்பல் தான் அவர்களிடம் உள்ளது. இப்போது சீனாவின் உதவியுடன் சில ஃப்ரிகேட் கப்பல்கள் கட்டப்பட்டுள்ளன. அவைதான் தற்போது செயல்பாட்டில் உள்ளவையாகும். ஒரு போர் போன்ற நிலை வந்தால் பாகிஸ்தானின் இராணுவ திறன் மிகவும் பலவீனமானது என்பதை காண முடியும். இப்போது கடற்படை பற்றி பேசினால் பாகிஸ்தானின் கடற்படை மிகவும் பலவீனமான கடற்படைதான். அந்த பாகிஸ்தான் தான் இந்தியாவின் நவீன நீர்மூழ்கி கப்பல்கள், விமானம் தாங்கி கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்களை எதிர்கொள்ள வேண்டும். அதாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கடல் போர் நடந்தால் மிக குறுகிய கால அளவிற்குள் பாகிஸ்தான் தோல்வியடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
மற்றொரு ரிப்போர்ட்டும் இப்போது வெளியாகியுள்ளது. நமது தேசிய ஊடகங்கள் கூட அதை குறிப்பிட்டுள்ளன. அதாவது ஒரு பீரங்கி போர் நடந்தால் பாகிஸ்தானிடம் வெறும் நான்கு நாட்கள் போரிட தேவையான ஷெல்கள் மட்டுமே உள்ளனவாம். அதாவது பாகிஸ்தானிடம் உள்ள ஆயுதங்கள் மிகவும் குறைவான அளவிலேயே உள்ளன. காரணம், பாகிஸ்தானின் மொத்த ஜிடிபி முன்னூற்று எழுபத்து நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் மட்டுமேயாகும். அதாவது இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஜிடிபி அளவுதான் பாகிஸ்தானின் ஜிடிபி அளவும். அதைவிடவும் குறைவாகத்தான் உள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் ஜிடிபி நானூற்று அறுபது பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஜிடிபி மட்டும் ஐநூற்று நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் உள்ளது. அதாவது இந்தியாவின் மாநிலங்களான மகாராஷ்டிரா அல்லது தமிழகத்தின் ஜிடிபி அளவு கூட இல்லாத இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அளவு ஜிடிபி மட்டுமே உள்ள ஒரு நாடுதான் பாகிஸ்தான். அவர்களின் பாதுகாப்பு பட்ஜெட் ஐந்து அல்லது ஆறு பில்லியன் மட்டுமேயாகும். இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட் சுமார் எண்பது பில்லியன் டாலருக்கு மேல் உள்ளது. இப்போது இந்தியாவின் மொத்த ஜிடிபி நான்கு புள்ளி நான்கு ட்ரில்லியன் டாலர் ஆகும். பாகிஸ்தானை பொறுத்தவரை அவர்களின் பாதுகாப்புத்துறை மிகவும் பலவீனமானது என்பதில் சந்தேகமில்லை. ஐந்து ஐந்தரை லட்சம் இராணுவத்தினர் உள்ளனர் என்று கூறப்படுகிறது. அவ்வளவு இராணுவத்தினருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலை கூட அந்த நாட்டில் இல்லை. அப்படி ஒரு நாடு இந்தியாவுடன் போர் தொடங்கினால் ஒரு முழு அளவிலான போர் என்றால் ஒரு வாரம் கூட நிற்க முடியுமா என்பதே சந்தேகம்தான். காரணம், அவர்கள் அவ்வளவு பலவீனமானவர்கள். அதனால் தான் பாகிஸ்தான் அணு ஆயுதம் பயன்படுத்துவோம் என்று பயமுறுத்தி பார்க்கிறது. காரணம், அதை தவிர அவர்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. எனவே இந்தியாவுடன் போரிடும் எந்த இராணுவ திறனோ அல்லது ஆயுத பலமோ பாகிஸ்தானிடம் இல்லை என்பதே உண்மை நிலையாகும்.